பல்லை எடுத்த உடனே இந்த நாலு விஷயத்தை கண்டிப்பாக பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட், பல்லை எடுத்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஃபோர்ஸ்ஃபுல்லாக துப்பவோ வாய் கொப்பளிக்கவோ கூடாது. ஸ்ட்ரா வச்சு எதையுமே குடிக்கக்கூடாது. ஒருவேளை நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னா உங்கள் பல் எடுத்த இடத்துல இரத்தக்கட்டு உருவாகாமல் வீக்கமும் வலியும் வர நிறைய வாய்ப்பு இருக்குது. செகண்ட், பல்லை எடுத்த இடத்த நாக்கு போட்டு தட்டக்கூடாது. தேர்ட், பல்லை எடுத்ததுக்கு ரெண்டுலேருந்து மூணு நாட்களுக்கு சூடான, காரமான இல்லைன்னா கடினமான உணவுகளை சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்க. ஃபோர்த், பல்லை எடுத்து ரெண்டு வாரத்துக்கு ஸ்மோக்கிங் அண்ட் ட்ரிங்கிங்கை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுங்க. அப்போது என்ன பண்ணணும்? உங்கள் டாக்டர் பல்லை எடுத்ததுக்கு அப்புறமா கடிச்சு வச்சுக்க சொல்கிற பஞ்சை அப்படியே முப்பது நிமிஷத்துக்கு கடிச்சு வச்சுக்கோங்க. இப்படி பண்ணுறது மூலமாக பல்லை எடுத்த இடத்துல இரத்தக்கட்டு ஃபார்ம் ஆகி சீக்கிரமாக குணமாக இது ஹெல்ப் பண்ணும். செகண்ட், எந்த இடத்துல உங்களுக்கு பல்லை எடுத்திருக்கோ அந்த இடத்துல ஐஸ் பேக் வைக்கிறதன் மூலமாக வீக்கம் வராமல் தடுக்க முடியும். தேர்ட், பல்லை எடுத்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அப்புறமா லேசான சூடு தண்ணியில் உப்பு போட்டு நல்லா வாய் கொப்பளிக்கலாம். இது ஹீலிங் ப்ராசஸை ஸ்பீடப் பண்ணும். ஃபோர்த், பல்லை எடுத்து எட்டுலேருந்து பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு கடுமையான வேலையோ எக்ஸசைஸையோ பண்ணுறதை தவிர்க்கலாம். அண்ட் கடைசியாக உங்கள் டென்டிஸ்ட் ப்ரிஸ்கிரைப் பண்ணுற மருந்துகளை கரெக்டாக எடுக்கும்போது தேவையில்லாத இன்ஃபெக்ஷனையும் வலியையும் நம்மளால் ப்ரிவெண்ட் பண்ண முடியும்.